அன்புறவுகளே வணக்கம். என்னடா எல்லாரும் இந்த ம், அஹ், அதிபர் அனுரகுமார திசாநாயக்கா அவ ம், அவர் அப்படி செய்தவர், தமிழருக்கு எதிராக செய்தவர், தமிழர் என்ன போருக்கு முக்கியமான ஆள், மஹிந்த ராஜபக்ஷ ஊ- ஊன்றி தள்ளினவர், அம், வ- கிழக்கு மாகாண பிரித்த வடக்கு மாகாண இதுகள் எல்லாம் வந்து கணக்க அடுக்கி அடுக்கி கொண்டு போயினோம். அஹ் நான் சொல்கிறேன், சரி பிள்ளையா இருக்கும், பிள்ளையா நான் பிள்ளையாண்டு ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் நடுகம் ஒரு ஆள் அப்படியே செய்ய மாட்டில்லை. ஏன்னாடா இன்றைக்கு எங்கள் இன்றைய இன்றைய நிலைமை வேறு, இன்றைய நிற நிலைமை வேறு. ஏனெண்டா இன்றைக்கு வந்து பொருளாதாரம் இவ்வளவு வந்திருக்குது. ஏன் இந்த போரால தானே, தமிழருக்கு எதிரான போரால கதைச்சிருந்தா இந்த நாடு இவ்வளவு வறுமைக்கு போயிருக்காது. என்ன கதைச்சு பேசி தீர்த்திருந்தா ஒரு ஈகோ, அவைகள்ட ஈகோ. இப்போ என்ன நடந்தது? ஆண்டவனை பார்த்து எல்லாம் இல்லாமல் போச்சு. அப்போ அப்போ நாங்கள் இனி நான் சொல்லல, அதுக்காக வேண்டி என் என்னையே எத்தனை பேர் திட்டிச்சினோம், என்ன அநூறுவா அநூறுவான்றாண்டு நீ பொட்டா வைக்கிறேன். அப்போ நான் சொன்னேன், இல்லை சரி பிழை செய்ததை நான் ஒத்துக்கொள்கிறேன். அஹ் எத்தனை பேர் ஏன் எங்கட இனத்தில் பிழை செய்யலையா? ஆ கருணாமன் தானே இந்த முழு போராட்டத்தையும் காட்டி கொடுத்தவர். அப்போ நீங்கள் ம், அதை யோசிங்க பார்ப்போம். அப்போ சரி நாங்கள் மன்னிப்போம். சரி இப்போ த மாவீரர் தினம் கொண்டாட விட்டு கிடக்குது, பார்ப்போம். நாங்கள் ப- அவைகளுக்கும் தெரியும், நாங்கள் வந்து வன்னியையும் அனுராதபுரத்தையும் யாழ்ப்பாணத்தையும் ஆண்டுனாங்கள் மா வம்சத்திலே இருக்குது. எல்லாரும் வரி கொடுத்தான், எல்லாரும் அஹ், சிங்கள மன்னர்களே அதில் போய் ம- தலைவணங்கணுமெண்டு அதில் ஒரு கோபுரம் அமைச்சுதான். அது அதில் அந்த அந்த த- அனுராதபுரத்தில் இப்போ இருக்கோ இல்லையோ, மாவம்சத்தில் இருக்கோ, எனக்கு அதை பற்றி தெரியாது. அப்போ அதுக்கு அதை பற்றியே ஆய்வுகள் பல சிங்கள சாரி இல்லை யார் இந்த ஆங்கில எழுத்தாளர்களே எழுதியிருக்கணும் கணக்கு. மற்றது ம், சிங்கள ம், அஹ், அரசுக்கு வரி கட்டினதாக எல்லாம் சான்றுகள் இருக்குது. அப்போ நாங்கள் இதுகளை அவரோடு எடுத்து கதைக்கலாம், கதைச்சு அஹ், கதைச்சு பார்க்குறது. இப்போ நாங்கள் அமெரிக்காவிலேயோ இந்தியாவிலேயோ ஐரோப்பாலேயோ ஐநாவிலையோ கதைச்சு ந- நடக்க போகிறது இல்லை. கதைக்கலாம், நாங்கள் உந்தலாம். ஆனால் நாங்கள் முதல் கதைச்சு பார்ப்போம். அப்போ ஏன் இப்போ அவசரப்பட்டு அவரை இப்போ கூடாது கூடாது கூடாதுன்றேன்னு சொல்லுவான்? டைம் கொடுக்குது, பார்ப்போம். அப்போ சில நேரம் அப்படியே மனம் மாறி இருப்பினும் நாட்டு நிலைமை ரெண்டு சூழ்நிலை இருக்கு என்ன. அப்போ நாங்கள் அவசரப்படாமல் முதல் கதைச்சு பார்ப்போம். அதுக்கு பிறகு ம், அஹ், யோசிக்கலாம். இப்போ அவசரப்பட்டு ஒரு ஆளை அப்படி நாங்கள் ம், எல்லா நாளும் ஒ- ஒரே மாதிரி ஒரு ஆள் இருப்பார் இல்லை. மற்றது அவர் ஒரு தலைமை பதவிக்கு வந்தோடனே யோசிப்பார் பல பக்கத்தாலேயும். அப்போ அவர் அப்படி எங்களுக்கு ஒரு வடக்கு கிழக்கு அனுராதபுரம் வேண்டாம், வடக்கு கிழக்குக்கு எங்களுக்கு ஒரு ஆட்சி, நாங்களும் அது, ஆம், சமத்துவமாக நாங்கள் ஆண்டு அவைகளுக்கு வரி கொடுத்து விட்டால் நாங்கள் அதுக்கு பிறகு புலம்பெயர் ஆட்கள் எல்லாம் காசு கொடுப்பினோம். ஆம், அதை நம்பி காசு கொடுப்பினோம். இப்போ ஒரு தரம் கொடுக்கணும் இல்லை. ஏனெண்டா இது பொருளாதாரத்தை உயர்த்தணும். அப்போ எங்களுக்கு ஒரு வடகிழக்கு ஒரு இது வந்தால் அதுக்கு பிறகு முதலீட்டாளர் போய் எங்களோட கடன்கள் எல்லாம் தீர்க்க வேணும்டா. அவ்வளவு செல்வம் மட்டும் இல்லை, அவ்வளோ திறமைகள் வல்லமைகளோட தமிழாக்கள் தமிழ் பிள்ளைகள் எவ்வளோ இருக்கணும். அப்போ எங்கட நாட்டை உயர்த்தலாம், எங்கட நாட்டை சிங்கப்பூருக்கும் மேலான நாடாக மாற்றலாம். அப்போ அவசரப்படாதேங்கோ. நான் சொல்ல அதுக்கான நல்லது நல்லது நல்ல அப்படி சொல்லல. அது பார்ப்போம் இருந்து. மற்றது வந்து இப்போ இந்த புலம்பெயர் ஆட்கள் இந்த உள்ளூராட்சி சபைக்கு தேர்தலுக்காக எல்லாரும் என்ன செய்யுங்கோண்டா நல்லவர்களை இப்போ நான் யோசிச்சேன்னா உமாகரன் ராசையா நல்லவர், மற்றது யார் எங்களோட அனந்தி சசிதரன் நல்லவர், மற்றது எங்கள் இளஞ்செழியன் ஐயாவை கேட்டு பார்க்கலாம், மற்றது வந்து எங்களோட லோஜி லோஜி மற்றது பிரகாஷ் அண்ணா, அப்படி இங்கே நல்ல ஆட்கள் இருக்கணும். மற்றது ஒவ்வொரு ஒரு மாவட்டத்துக்கும் எடுங்கோ. இப்போ சாவச்சேரிக்கு ஒரு ஆள், மற்றது வடமராட்சிக்கு ஒரு ஆள், வடமராட்சிக்கு ஒரு ஆள் இருக்குது, மற்றது யாழ்ப்பாணத்தில், மற்றது கிளிநொச்சியில் ஸ்ரீதரன் சார் இருக்கிறபடியாக அதையும் பார்த்து சில சில இடங்களில் ஒத்து கதைச்சு அப்படி ஒரு ஆட்களை ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் எடுங்கோ. அப்போ அப்போ தான் ஏன்னா ஒரு இடத்துல எடுத்தால் தானே அவைக்கு தெரியும். அப்போ இப்படி செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். எந்த சித்தறிவுக்கு இது விளங்குது. பார்ப்போம், நல்லது நினைப்போம், நல்லது நினைப்போம். இப்போவே கிராமம் கிராமம் போய் ஒரு நல்ல ஒரு ஒவ்வொரு ஆட்களை நினை நியமிங்கோ. ஒரு கிளா ஒரு ஒரு ஊரில் இப்போ கிளாலியில் ஒரு ஆளை நியமித்து அவைக்கு ஒரு பத்து பேரை உங்கள் அர்ப்பணிப்புள்ளாக்களை செய்யுங்கோ. காசுகளை அனுப்பாமல் காசுகளை கொடுக்காமல் அந்த அர்ப்பணிப்பாக்களும் இப்போவே ஒரு ஒரு கிராமங்களில் வேலை செய்யட்டும். வேலை செய்தால் அப்படியே நாங்கள் ஒரு நல்ல ஒரு இதை கொண்டு வரலாம். ஒரு மாதம் மட்டும் காணாது இறங்கி பத்து பேரை ஒவ்வொரு கிராமங்களையும் நீங்கள் ஒரு ஆளை தலைமையை நல்ல ஆளாக பார்த்து அர்ப்பணிப்புள்ள தியாகமுள்ள நாட்டில் பெற்றுள்ளார்கள் அதை தெரிஞ்செடுங்கோ. அதன்படி நல்லா இப்போவே நாங்கள் பிரச்சாரத்தை செய்யலாம். நன்றி. நாங்கள் எல்லாரும் ஒருமித்த நாட்டுக்குள்ளே வாழணும்னு தான் நானும் நினைக்கிறேன். ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. இந்த ஞானம் வந்தால் நமக்கேது தாழ்வு. நன்றி, மகிழ்ச்சி.